Mahabharath போர் முடிந்த பிறகு droupathi தன் தோட்டத்தில் அமர்ந்து கடந்த கால சம்பவங்களை நினைத்து பார்த்தாள். கிருஷ்ணர் கேட்டார், நீ உன்னை அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்கிவிட்டாய், சந்தோஷப்பட வேண்டும், ஏன் சோகமாக இருக்கிறாய்? krishna, ஏதும் தெரியாதது போல் நடந்து கொள்ளாதே. என் எல்லா சபதங்களும் நிறைவேறிவிட்டன, உண்மைதான். நீ mahabharath போரை வழி நடத்தினாய், தந்திரங்கள் பல செய்து தர்மத்தை நிலைநாட்டினாய், எல்லாம் உண்மைதான். துஷ்சாசன் என் முடியை பிடித்திழுத்து நிறைந்த சபையில் என் துகிலுரிய முயன்ற போது என் மானத்தையும் காத்தாய். முழு சபையில் நான் அவமானப்படுத்தப்பட்டேன் krishna. அவன் என்னை நெருங்கும் போது நீ காப்பாற்ற ஏன் வரவில்லை? வந்திருந்தால் mahabharath போரே நடந்திருக்காது. இதில் என் தவறு ஏதுமில்லை droupathi. துஷ்சாசன் உன்னை நெருங்கும் போது நீ என்னை நினைத்திருக்க வேண்டும். உன் சொந்த பலத்தை நம்பி போரிட்டாய். முடியாத போது என்னை தவிர மற்றவரை உதவிக்கு அழைத்தாய். யாரும் உதவ மாட்டார்கள் என்று புரிந்த போது நீ என்னை உதவிக்கு அழைத்தாய். நான் துவாரகையிலோ வைகுண்டத்திலோ வசிக்கவில்லை droupathi, ஒரு உண்மையான பக்தனின் இதயத்தில் வசிக்கிறேன். துஷ்சாசன் உன்னை அழைக்கும் போதே அழைத்திருந்தால் மீட்க வந்திருப்பேன். இதை கேட்ட droupathi அவர் காலில் விழுந்தாள். கிருஷ்ணர் எங்கே இருக்கிறார்? துவாரகையா? வைகுண்டமா? இல்லை, பக்தர்களின் மனதில்.